ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாம் என்ன ப்ரோமோ ஒன் ப்ரோமோ டூ பார்த்து செம்ம டென்ஷனாக இருக்கீங்களா? நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. டீம் அப்படி தாங்க. அதுக்கு நான் தான் சொல்கிறேனே, இப்போ இந்த சீசனில் கண்டஸ்டன்ஸை சொல்கிறதா இல்லை அந்த ஷோ அப்படி கொண்டு போகிற ஹோஸ்ட்டையோ இல்லைனா எந்த கேள்வியுமே கேட்காத பிக் பாஸை சொல்கிற பிக் பாஸ் டீமை சொல்கிறதா அப்படின்னு சொல்லும்போது நான் தான் ஹோஸ்ட்டு தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டேன். ஏன்னா பிக் பாஸ் டீம் என்ன சொன்னாலும் ஒரு சில இடத்துல ஹோஸ்ட்டு ஸ்டாண்ட் எடுக்க முடியும்னா இப்போ இன்றைக்கி எவிக்ஷனால் கூட ரம்யாவை எடுக்க வேண்டாம், பிரவீன் எடுக்கணுன்ற ஒரு சில விஷயங்களோ, இல்லை எஃப்ஜேவை கேள்வியே கேட்கக்கூடாதுங்கிற விஷயங்களோ, இல்லை பிரஜின் என்ன தப்பு பண்ணாலும் அவர் வந்து அவர் வந்து இவர் ம மச்சான் கோட்டாவில் தானே வந்திருக்காரு. சேதுபதி சார் வந்து இவருக்கு மச்சான், அவர் மாமா இல்லை. ஸோ மாமா மச்சான் கோட்டையில் கோட்டை அந்த கோட்டாவில் வந்திருக்க பட்சத்தில் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு அப்படி ஒரு ஷோ கொண்டு போகிறாங்கன்னா இதில் நம்ம டாக்ஸிக்குன்னு தெரிஞ்சு நம்மளால் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியல அப்படின்னும் போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ அந்த பொண்ணு வந்து என்ன அடிபட்டிருக்கு, இல்லைனா வந்து அவருக்கு அது ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது போன வாரம் பிரஜின் கிட்டேயுமே அந்த கையை அப்படி பண்ணது அவளுக்கு ஹர்ட் ஆயிருக்கு, கையில் அந்த ஷோல்டரில் தொட்டதுன்னு சொல்லும்போது அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஸோ எனக்கு எப்படி தோணுச்சுன்னா இந்த இந்த ப்ரொமோலையுமே இப்போ யாரும் அவளுக்கு டிஸ்குவாலிஃபைன்னு சொன்னது ஓகே, ஆனால் ஒரு கர்டசிக்கு கூட அந்த பொண்ணுக்கிட்ட போய் அவர் சாரி கேட்ட மாதிரியோ இல்லைனா வந்து அந்த விஷயம் அப்படி நடந்திருக்க வேணான்னு வீட்டில் யாராவது அந்த கன்சர்ன் எடுத்து வச்ச மாதிரியோ தெரியல. அந்த பொண்ணு கத்துறதையோ பண்ணுறதையோ பார்த்தா மேபி கமருதீன் ஒரு ஸ்டெப் வந்து எப்பயுமே போல பாருக்காக பேசியிருக்கலாம். ஆனால் கமருதீன் அப்படி பேசுறது வினோத்துக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போதான் நிறைய சேனல்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க வினோத் கூட வந்து அந்த குரூப்பிசம்ல கனி குரூப்பிசம்ல தான் இருக்கார் போல. ஏன்னா நைட்டு நிறைய கான்வர்சேஷன்ஸ் போயிருக்கு, மைக் கழட்டி வச்சுட்டு பேசுகிறாங்கன்னும் போது இந்த கனி குரூப்க்கு இதே தான் வேலை. இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வர்றதுக்கு முன்னாடி இதே தான் வேலை. மைக்கு கழட்டி கழட்டி வச்சுட்டு பேச வேண்டியது, இல்லை மைக் ஆஃப் பண்ணிட்டு பேச வேண்டியது, அப்படி பேச வேண்டியது மைக் எப்போ ஆதிரை இருக்கிற பீரியட்லேருந்தே. இப்போ நைட்டு வந்து இப்போ அது இன்னமும் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் என்னவா ஆரம்பிச்சிருக்குன்னா இப்போ வந்து கூட சேர்ந்து பிரஜனும் வந்துட்டாச்சு, அதுக்கப்புறம் திவ்யாவும் வந்துட்டாச்சு. சாண்ட்ரா சம்டைம்ஸ் வராங்க, சம்டைம்ஸ் வரமாட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்தாலும் வரலனாலும் புருஷனுக்கு சப்போர்ட் தான் பண்ண போகிறாங்கன்னா ஆப்வியஸாக அவங்க புருஷன் இந்த கனி குரூப்பில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு டாக்ஸிக்காக தான் இந்த சீசன் போகுதுன்னா ஜனங்க இதுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத வரைக்கும், அது ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்லையோ ஓட் பர்ஸ்பெக்டிவ்லையோ எடுக்காத வரைக்கும், இல்லை பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் இதை பற்றி பேசாத வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ கூட இந்த பொண்ணு கத்துறது மட்டும் தான் வெளில வரும். ஏன் டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும், இது ஒரு பெரிய விஷயமா விக்டிம் ப்ளே பண்ணுறாங்க, ஏன் இவங்களும் ஷூ போட்டுக்க வேண்டியது தானே அப்படி இப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கனி கேப்டன்சி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஷூ போடுறது என்ன, இது இப்படி லேஸ் போடுறது என்ன, அப்படி இப்படின்னு விழுந்து விழுந்து அந்த அம்மா காலில் சேவை செய்கிற மாதிரி அவன் எஃப்ஜேஓ இல்லை சபரியோ இல்லைனா வந்து கெமியோ அப்படி பண்ணும்போது இந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு டாஸ்க் வருதுன்னா ஒன்று இந்த பொண்ணு ஏன் யோசிக்கல ஷூ போடணும் அப்படின்னு, இல்லை வேற யாருமே ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாவை கூட ஏன் அந்த பொண்ணுக்கு அதை சொல்லலை? அப்போ யாரும் சொல்லாம அப்போ என் வீட்டுக்குள்ளேயே சபரி என்ன ஷூ போட்டுட்டே அவ திரியிறாரு, யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக அவன் எஃப்ஜே இருக்கானே, ஒருத்தர் ரவுடி சின்ன ரவுடி இருக்கானே அவன் தான் சொல்லியிருப்பான். அப்போ போடுக்கும் போட்டுக்கும் போது நீங்கள் அதுவும் பிக் பாஸ் பாருங்க, கண்டிப்பாக இத்தனை நாள் இத்தனை வாரம் கேப்டன்சி டாஸ்க் உங்களுக்கு இப்படியா இருந்தது, ஃபிசிக்கல் டாஸ்க்கா என்னமோ ஒரு என்னது அந்த ஸ்கேட்டிங் போர்டில் வச்சது என்னவோ, இந்த ரப்பர் நூல் இது என்னது அந்த ஒரு ரவுண்டு போட்டு அதில் வந்து பாலை வச்சது என்னவோ, அதுக்கப்புறம் துஷாருக்கு வாயை மூடி விட்டு பண்ணது என்னவோ, நீங்கள் அப்படிலாம் தானே அதை பண்ணீங்க. அப்போ இந்த வாரம் மட்டும் ஏன் இப்படி ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சிங்க? இப்போ லைவ்லேயுமே ஒரு கேள்வி போகுது, ஒரு ஃபிசிக்கல் டாஸ்கில் ரெண்டு பொண்ணுங்க இருக்கும்போது ஃபிசிக்கல் டாஸ்க் வைப்பாங்களா அப்படின்னு அவர் பிரஜன் ரொம்ப நியாயம் மாதிரி கேட்குறாரு. அப்போ வந்து சாண்ட்ரா பிரஜன்